Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். நேற்று என்னுடைய தொண்டை சரியில்லை என்பதை வந்து ஒருத்தர் கண்டுபிடித்திருக்கிறார். ராமநாதபுரம் போய் வந்ததற்கு பிறகு தொண்டை சரியில்லை, தொண்டை சரியில்லை என்றாலும் தொண்டு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அயராது உழைத்து கொண்டு இருக்கிறோம்.
சொல்லு.
அடுத்து 6ஆம் தேதி வேற அதே ராமேஸ்வரத்துக்கு பாம்பன் பாலம் திறப்பு விழாவுக்காக 6ஆம் தேதியே அது ஒரு ராமநவமி, அன்றைக்கு ராமநவமி, அதுக்கப்புறம் தான் அது தெரிந்திருக்கிறது.
6ஆம் தேதி. ம்.
அன்றைக்கு வந்து பாம்பன் பாலத்தை வந்து சீரமைக்கப்பட்ட பாம்பன் பாலத்தை வந்து திறந்து வைப்பதற்காக நரேந்திர மோடி வருகிறார். தமிழ்நாடு முதல்வர் உட்பட பல்வேறு அரசு பிரதிநிதிகள் கலந்து கொள்ளப் போகிறார்கள்.
அது புது பாலம் தான் சார். பழைய பாலத்த இது பண்ணிட்டு புது பாலம் கட்டுனாங்க.
ம் ஓகே ஓகே.
அது கட்டி திறக்கிறதுக்கு ரெடியான சமயத்துல ஒரு அதிகாரி வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. நீங்க வந்து முறையா கட்டல, இதுல பல பழுதுகள் இருக்குன்னோனே, அதை பழுது சரி பண்ணி திருப்பி புது பாலத்தையே சீரமைச்சு அதை வந்து பிரதமர் திறந்து வைக்க போறாரு.
ம் ம் அதனால் அவருடைய பிரதமர் வந்து வரப்போகிறார். அதற்கிடையில் வந்து பிரதமர் வருவதற்குள்ளேயே பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நடப்பதற்கான அறிகுறிகளும் தெரிகின்றன. அப்படிங்கிறனால அதை பற்றி உள்ளே பேசுவோம். சோக்குள்ள போவோம். இது முச்சந்தி ஷோ. நான் உங்கள் சுகுணா திவாகர்.
நான் அலெக்ஸ் பாண்டியன்.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விட, உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
நேற்று தான் பேசிக்கொண்டோம், டெல்லிக்கு edappadi palanisamy போகிறார் அப்படிங்கும் பொழுது Bjp கூட்டணி அமையுமா, தமிழ்நாடு முதல்வருமே சட்டசபையில் வெளிப்படையாக பேசிவிட்டார் அப்படிங்கிற ஒரு சூழல்ல அமையுமா அப்படிங்கிறப்ப பத்திரிகையாளர்களுமே அவரிடம் கேட்டார்கள். இல்லை, என் கட்சி ஆஃபீஸை சுற்றி பார்க்க தான் வந்தேன், செங்கல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். என்ன நைட்டு 8 மணிக்கு வந்து இரவோடு இரவாக அமித்ஷாவை போய் சந்தித்திருக்கிறார். அதுக்கு அது உண்மையிலேயே மிகப்பெரிய விளையாட்டு செய்தி தான். எதற்காக சந்தித்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறப்ப கூட்டணியை பற்றிலாம் நாங்கள் பேசலை, மக்கள் பிரச்சனைக்காக தான் பேச வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. மக்கள் பிரச்சனைக்காக பேசுறதுக்கு தான் சட்டமன்றம் கொடுக்கிறது. சட்டமன்றத்தோட எதிர்கட்சி தலைவருங்கிறப்ப மக்கள் பிரச்சனை தான் சட்டசபையில பேசணும். ஒரு சட்டசபை கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிற பொழுது, அதாவது ஒரு உள்துறை அமைச்சரை வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் சந்திப்பதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் வந்து இப்படியான சந்திப்புகள்ங்கிறது முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ஒரு சந்திப்பாக இருக்கும். இவர் வந்து அவரை சந்திக்க போகிறாங்கிறது எல்லாருக்குமே தெரிந்து அவர் போய் ஒரு மனுவெல்லாம் எடுத்துட்டு போய் கொடுப்பது அப்படிங்கிறது தான் ஒரு வழக்கம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர், அதுவுமே வந்து இதுதான் வந்து ஒரு மிக நீளமான கடைசி கூட்டத்தொடர், இந்த ஆட்சியினுடைய கடைசி கூட்டத்தொடர். இதுக்கிடையில வந்து அடுத்த எலெக்ஷனுக்குள்ள ஒரு இடைக்கால கூட்டத்தொடர் வந்து நடக்கலாம். மற்றபடி ஒரு நீளமான கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலான ஒரு விரிவான ஒரு கூட்டத்தொடர். அந்த கூட்டத்தொடர் இருக்கிற பொழுது இதற்கு முன்பு வந்து நீ தேதி வாங்கி தேதி குறிக்கப்படாமல் யாருக்கும் அறிவிக்காமல் திடீர்னு ஒரு சந்திப்பு, அதுவுமே வந்து பத்திரிகையாளர் வந்து கேட்கிறப்ப நான் வந்து கட்சி ஆபீஸை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த மக்கள் பிரச்சனை வந்துக்காக அமித்ஷா போய் சந்தித்திருக்கிறார்னா அப்படியேனா ஒரு மக்கள் பிரச்சனை வந்து சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு இவ்வளவு பிளைட் பிடிச்சி ஏறி போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி. இவர் Bjp கூட்டணியில் இருந்த பொழுதே வந்து இவர் வந்து மோடியை சந்தித்து விட்டு அப்புறம் அமித்ஷாவை சந்தித்த பொழுது கேட்ட அப்ப பத்திரிகையாளர் கேட்டாங்க, எதுக்கு அமித்ஷாவை சந்திச்சீங்கன்னா, இல்லை மோடி முதல்ல சந்திச்சேன், மோடிட்ட என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா கேட்டாரு, அதுக்காக தான் அமித்ஷாவை நான் சந்தித்தேன் அப்படின்லாம் பல காமெடிகளை பண்ணாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் வந்து எக்கச்சக்க என்னன்னா அது பயங்கரமா என்னமோ சொல்றாரு. காவேரி நடந்தாய்வாளி கோதாவரியில இருந்து ஆரம்பிச்சு பல திட்டங்களை பத்தி உள்துறை அமைச்சர்கிட்ட பேசினேன். உள்துறை அமைச்சர் எங்கேயோ நீட் திட்டத்துல பேச வேண்டிய அவசியமே கிடையாது. உள்துறை அமைச்சருடைய பொறுப்பு அப்படிங்கிறது உள்நாட்டுடைய பாதுகாப்பு தொடர்பானது தான் உள்துறை அமைச்சர். இதுல வந்து நீங்க காவேரி பிரச்சனைகள்லாம் போய் உள்துறை அமைச்சர்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு தனியா ஜல்சக்தி துறையில் அங்கே ஒரு துறை இருக்கிறது. ஒவ்வொரு பிரச்சனைக்குமே தனித்தனியாக இருக்கிறது. அல்லது ஒட்டுமொத்தமாக இதை பத்தி பேசணும்னா ஒன்று குடியரசுத் தலைவர்கள் அல்லது பிரதமரையோ சந்தித்திருக்கலாம். உள்துறை அமைச்சரை வந்து சந்திக்க வேண்டிய எந்த விதமான அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, நீங்க ஆட்சியை கலைங்கன்னு வேணா உள்துறை அமைச்சர்கிட்ட போய் சொல்லலாம். அப்படியெல்லாம் ஆட்சியை இருந்து இப்போலாம் அவ்வளவு சுலபத்தில் வந்து ஒரு மாநில அரசுடைய ஆட்சி மத்திய அரசால் வந்து கலைக்க முடியாது. இன்னும் ஓராண்டு தான் வந்து இந்த ஆட்சியை வந்து நடக்க போகிறது அப்படிங்கிற சூழல்ல இப்படி வந்து சுற்றி சுற்றி அவர் விக்ஸு அப்படின்னு எழுதுனா கூட அது வந்து விக்ஸு கிடையாது, அது வந்து கீழே கிடந்த பர்பிதான்ங்கிறது எல்லாருக்குமே தெள்ள தெளிவாக தெரியும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம்.
edappadi palanisamy அவரோட அரசியல் வந்து மக்களுக்கான அரசியல் இல்லை அப்படின்ட்டு நமக்கு எல்லாருக்குமே வந்து அவர் மீது விமர்சனம் இருக்கு, கேள்விகள் இருக்கு, அதை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா நேத்து வந்து எடப்பாடி பழனிசாமியை பார்த்தா ஒரு பரிதாபத்துக்குரியரா மாறி, அதாவது ஒளிஞ்சு ஒளிஞ்சு போறாரு. அவர் இப்ப டெல்லிக்கு போனது வந்து சொந்த கட்சியோட எம்எல்ஏக்களுக்கே தெரியல. காலையில டிக்கெட் போட்டு அவசர அவசரமா தனியா கூட எந்த ஆமா யாருமே இல்லை, அவரே ஒளிஞ்சு போறாரு.
ஏர்போர்ட்ல வழி அனுப்பி வைக்க யாருமே வரல.
அங்க போய் கேட்டா பதறாரு. ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்கறாங்கனாக்கா அதுக்கு தெளிவா ஒரு பதில சொல்லலாம். அதெல்லாம் எதுவும் இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லைன்ட்டு ஓடுறாரு ரிப்போர்ட்டர்ஸை பார்த்து. அப்புறம் அவரை தவிர எடப்பாடி பழனிசாமியை தவிர எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சு அமித்ஷாவை தான் பார்க்க போறாருன்ட்டு. ஆனா அவருக்கு அன்னைக்கு ஈவினிங் நேற்று நைட்டு 8 மணி வரைக்கும் தெரியல அப்படின்ட்டு அப்புறம் போய் மீட் பண்றாரு. அந்த சந்திப்பே வந்து
இந்த தமிழ் படத்துல மிர்ச்சி சிவாவை கடத்திட்டு போவாங்களா, அந்த கண்ணை கட்டு அந்த அந்த பக்கம் போங்க, இங்கதான் வந்து இது இருக்குது, பெரிய மேடு இருக்குன்னா பிரியாணி வாசம் அடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி edappadi palanisamy வந்து டெம்போலாம் வச்சு கடத்திருப்பாங்க போல இருக்கு.
ஆனா அவர் அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி வந்து அமித்ஷாவை போய் ஒரு மாநிலத்தோட எதிர்கட்சி தலைவர் சந்திக்கிறாருன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்காக மட்டும்தான் அரசு ரீதியா சந்திக்க முடியும். வேற எந்த பிரச்சனைக்கும் அமித்ஷாவை சந்திக்கிறனால எந்த பயனுமே வராது. நிதி பகிர்வு அதை வந்து தொடர்ந்து பாரபட்சமா இருக்காங்கனாக்க இப்பதான் ஒரு 3 நாளுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருந்தாங்க. அப்போ போய் இவர் அவங்கள சந்திச்சிருக்கலாம். இல்ல ஒட்டுமொத்தமா பல பிரச்சனைகள் மாநிலத்துக்கு இருக்குன்னா பிரதமரை சந்திக்கணும். சரி, சட்டம் ஒழுங்குக்காக அமித்ஷாவை சந்திச்சாருனாலும் அது ஏதோ ஒரு உள் கூட்டம்ங்கிற மாதிரி அது ஒரு ப்ராப்பரான ஒரு போட்டோ வரல நமக்கு. அவங்களே போன்ல ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சு ரொம்ப பதட்டத்துல பயத்துல மட்டுமே edappadi palanisamy இருந்தாரு. இவர் வந்து ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரா இருந்தவர். இப்போ வந்து இரண்டாவது பெரிய எதிர்கட்சி அவரு தான். பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து அவங்க வந்து டெபாசிட் கூட வாங்க வழி இல்லாத ஒரு கட்சியா இருக்கு. ஆனா அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து அவங்க எடுத்த இழுப்புக்கெல்லாம் இழுத்து டெல்லிக்கு வர வச்சு கூட்டணிக்கு பேசி, அதான் அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே வந்து இவர் ஊருக்கே தெரியும், அதான் அமித்ஷாவை மீட் பண்றாருன்னு எப்படி நம்ம எல்லாத்துக்கும் தெரியுமோ அது கூட்டணிக்கான சந்திப்புங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அவர் வந்து அந்த கூட்டணி பத்தி எதுவுமே பேசலன்னு சொல்றாரு. ஆனா அமித்ஷா அந்த கூட்டம் முடிஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே ஒரு ட்வீட் பண்ணிட்டாரு, தமிழ்நாட்டுல 2026 NDA கூட்டணி மிக பெரும் வெற்றி பெறும் அப்படின்ட்டு இந்தியிலையும் தமிழ்லையும் இருமொழி கொள்கை தான் அதுவும் ஆமா
மத வெள்ளமும் ஊழல் புயலும் குறையும் அழியும் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு.
அப்படின்ட்டு ட்வீட் போட்டாரு. ஸோ வந்து இப்ப திருப்பி அதான் ஆரம்பிச்ச இடம் என்னன்னா, அவர் வந்து ஒரு பரிதாபத்துக்குரிய எதிர்கட்சி தலைவரா எடப்பாடி மாறி இருக்காரு.
மது வெள்ளம் அப்புறம் பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரி ஸ்டேட்ல அவங்களுடைய ஆட்சி தான் நடக்கிறது.
ஆமா.
இன்னும் சொல்ல போனால் அவர் இவரே என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ரங்கசாமி அவர் சட்டசபையிலேயே சொல்லியிருக்கிறார்.
ரங்கசாமி.
என்னன்னா வந்து ஒரு எம்எல்ஏ கேட்கிறாரு, நமக்கு வந்து தொழிற்சாலைகள்லாம் அமைக்கிறோம், வெளிநாட்டு முதலீடுகள்லாம் இருக்கிறோங்கிறப்ப தமிழ்நாடு அரசு நிறைய பண்ணுங்க, முதலமைச்சராக வெளிநாட்டுக்கெல்லாம் போறாரு, ஆனா நம்ம ஒரு டம்மி பீஸ் தான், நான் நினைச்சாலாம் ஃபாரின் டூர் நம்ப முடியாது, தலைமைச் செயலர் ஏதாவது தருவாரு, அது வந்து நம்ம வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னா கூட தலைமைச் செயலாளர் தான் வந்து ஒப்புதல் வாங்கி தான் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இதுக்காக தான் நான் தலையில் அடிச்சு அடிச்சு கேட்கிறேன், வந்து இதுக்கு மாநில அந்தஸ்து வேணும் வேணும்னு சொல்லிட்டு யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியான மத்தியில் ஆளக்கூடிய கட்சியான Bjp யோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர் வந்து முதலமைச்சர் சொல்றாரு, அவருக்கு வந்து மாநில அந்தஸ்து அங்கே தரமாட்டேங்கிறாங்க. ஆக மொத்தம் Bjp யோட நோக்கம் என்னன்னா யூனியன் பிரதேசங்களை இழிவாக நடத்துறது மட்டும் இல்லை, மாநிலங்களே யூனியன் பிரதேசம் மாதிரி நடத்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். அதனாலதான் இப்படியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணி இருக்கிறார். வந்து edappadi palanisamy சந்தித்த உடனே ட்வீட் போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அப்ப கூட்டணி உறுதி, இந்த கூட்டணி மூலம் நாங்கள் வந்து வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து விடுவோம் என்பது அமித்ஷாவுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அதனாலதான் வந்து அவர் அந்த மது வெள்ளம் ஊழல் புயல், அதாவது வெள்ளம் புயல் பாதிக்கப்பட்டதுக்கு நிதி கேட்டுருக்கோம், அதுக்கெல்லாம் வந்து தரல. இவர் கவித்துவமா வந்து எழுதுகிறாரா வந்து இந்த ஒரு படத்தை வந்து ராதாரவி வந்து இந்த கொலையெல்லாம் பண்ணிட்டு உட்காந்து கவிதை எழுதிட்டு இருப்பாங்க, லக்கிமேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து அமித்ஷா வந்து வெள்ளம் புயலுக்கு நிதி கேட்டால் அதை தராம மது வெள்ளத்தை ஒழிப்போம், ஊழல் புயலை வந்து தடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து கவிதை எழுதிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் வேற பயங்கர உற்சாகமாயிட்டார். ஓபிஎஸ் போய் கேட்கறாங்க வந்து இந்த மாதிரி edappadi palanisamy சந்தித்தோன்னா வாயெல்லாம் பல்லா இருக்குது, ஆஹா நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு, உள்ளுக்குள்ள வந்து என்ட்ரியை போட்டலாம்னு சொல்லிட்டு நடப்பதெல்லாம் நன்மைக்கே, வாங்க வாங்க அப்படிங்கிறாரு. இதெல்லாம் ரைட்டு. பட் ஆனா வந்து அண்ணாமலை எப்படிலாம் கழுவி ஊத்தினார் எடப்பாடி பழனிசாமியை. இப்போ ஒரு பழைய வீடியோ பார்த்தேன், edappadi palanisamy வந்து மோடிக்கு வந்து வாக்கு சேகரிக்கிற வாரணாசிக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா தோக்கப்போற மோடிக்கு நான் ஏன் ஓட்டு கேட்கணும்னு சொல்லி edappadi palanisamy கேட்டாரு. இப்படிப்பட்ட ஒருத்தரை நாங்கள் ஆதரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்ட கேள்வியாக இருக்கட்டும், ஜெயலலிதா ஒரு ஊழல் குற்றவாளின்னு பேசியதாக இருக்கட்டும், அப்புறம் அண்ணாவில இருந்து ஆரம்பிச்சு ஜெயலலிதா வரைக்கும் அவர் இழிவுபடுத்தியதாக இருக்கட்டும், அதற்கு எதிராக ஜெயக்குமார் கொந்தளித்ததாக இருக்கட்டும், இப்படி பலவிதமான கசப்பான அனுபவங்கள் இரண்டு கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சொல்ல. போன வாரம் கூட சொன்னார் வந்து அண்ணாமலை வந்து இப்ப எல்லாருமே எங்கிட்ட கெஞ்சி கூத்தாடி தொங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் இழிவுபடுத்துறாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதிமுக Bjp கூட்டணி ஒருவேளை அமைந்தால் கூட அங்கே வந்து அடிமட்டத்துடைய தொண்டர்கள் ஒரு மனம் ஒத்து வேலை பார்ப்பார்களா என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. அதை தாண்டி மக்கள் இதை நம்புவார்களா? இது வந்து ஒரு பொருந்தா கூட்டணியாக இருக்கிறது. ஏன்னா போன வாரம் தான் இப்தார் இதுல போயிட்டு உட்காந்துட்டு நான் தான் சிறுபான்மையினர் பாதுகாவலன், என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நோம்பு கஞ்சி சாப்பிட்டு மசாலா வடையெல்லாம் சாப்பிட்டுட்டு பச்சை மிளகாய் ரெண்டு கூட இருக்கலாம் பேசிட்டு வந்த edappadi palanisamy இப்போ என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லைன்னா இப்போ நம்பி கெட்டவர்கள் இஸ்லாமியர்கள், அந்த இப்தார் விருந்துக்கு கூப்பிட்டவங்க தான். Bjp யோட கூட்டணி வைப்பது எப்படி ஒரு சிறுபான்மை மக்களுடைய ஒரு பாதுகாவலராக இருக்க முடியும்? எஸ்டிபி அவர் நெல்லை முபாரக் அவர் வேற கூட்டணியில வேற நாங்கள் Bjp யோட கூட்டணி வைக்க, அந்த ஏடிஎம்கேக்கு இதே வேலையா இருக்கும். ஜெயலலிதாவும் இப்படித்தான். தமுமுக கூட்டம் போட்டு தமுமுக அவங்களுடைய கூட்டணியில் இருந்த பொழுது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஒரு பெரிய மாநாடு நடத்தி Bjp யோட கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 2 வருஷம் திருப்பி அதே Bjp யோட கூட்டணி வச்சாங்க. அதே தான் edappadi palanisamy செய்கிறார் என்கிற பொழுது அவருடைய கட்சியினர் அந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்வார்களா, மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ, எஸ்பி வேலுமணி உட்பட, ஏன்னா அவரெல்லாம் போயிருக்கிறார் கூட, அத்தனை பேர் களத்தை நெறித்து edappadi palanisamy Bjp கூட்டணிக்கு வந்து சம்மதிக்க வைப்பதற்கு முயற்சிகளை எடுக்கிறார்கள். இது வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி எஸ்பி வேலுமணி அந்த மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அவரை கழுத்தை நெருக்கி கொண்டு போய் அங்க நிப்பாட்டிட்டாங்க. இப்ப கூட்டணி அமையும் பட்சத்துல அதிமுக Bjp கூட்டணியில தான் சசிகலா இருக்க போறாங்க, டிடிவி தினகரன் இருக்க போறாரு, ஓபிஎஸ் இருக்க போறாரு. சோ அப்ப வந்து எடப்பாடி
பாட்டு வேணுமா பாட்டு இருக்கி, ஃபைட்டு வேணுமா ஃபைட்டு,
அப்படி எல்லாரும் ஒரே கூட்டத்துல இருந்துகிட்டு இப்ப யாரு அந்த கட்சிக்கான தலைவரா இருக்க போறா, யாரு முன்னிலை, அதாவது இப்ப என்ன ஓபிஎஸ்க்கு வந்து சீட்டு கொடுத்து போடி நாயக்கனூரா எங்கேயோ நிப்பாட்டுறாங்கன்னா அங்க போய் edappadi palanisamy பிரச்சாரம் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாரு, சசிகலாவுக்கு பிரச்சாரம் ஆமா அப்படின்ட்டு.
எந்த சின்னத்தில் நிற்பார் அவர்?
அதாவது நம்ம இவருங்க கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைக்கிறாங்கன்னு அதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடியே அந்த கட்சி என்ன ஆகும், எடப்பாடி என்ன ஆவார் அப்படின்ட்டு திருப்பியும் நம்ம கவலைப்படுற நிலைமையில தான் இந்த கூட்டணி அமைக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இவர் வந்து திமுக தான் என்னோட எதிரி, அதுக்காக நான் யார் கூட வேணாலும் கூட்டணி வைப்பேன்னு சொல்லிட்டு எங்க போறாருனாக்கா பாஜக கூட போறாரு. பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கே எதிரியா இருக்கு. ரீசெண்டா எடுத்த ஒரு 5 மாதரோட செயலை எடுத்து பார்த்தாலே வந்து நிதி தர மாட்டேங்கிறாங்க, மொழி கொள்கையை திணிக்கிறாங்க அப்படின்ட்டு தொடர்ந்து பட்ஜெட்ல வந்து தமிழ்நாடு பேரை சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு போறாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்காங்க அப்படின்ட்டு பெரிய பட்டியல் இருக்கு. இவர் வந்து கூச்சமே இல்லாம தமிழ்நாட்டுக்கே எதிரியா இருக்க ஒரு கட்சியோட கூட்டணி சேர்ந்துட்டு தமிழ்நாட்டை காப்பாத்த போறேன் அப்படின்ட்டு ஒரு புது ஸ்டண்டுக்குள்ள போறாரு.
இன்றைக்கு பார்த்தோம்னா வந்து நாளிதழ்களில் ஒரு முழுப்பக்க விளம்பரம் உத்தரப்பிரதேச அரசு கொடுத்திருக்கிறது. 8 ஆண்டுகள் அவர்கள் நிறைவடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி, அதே இதுக்கு தமிழ்நாட்டில் கொடுக்குறாங்கன்னு தெரியல. நம்ம இங்கே மோடிக்கே ஓட்டு போட மாட்டோம், யோகி ஆதித்யநாத்துக்கு நம்ம இங்கே ஓட்டு போட போகிறோம். அங்கே வந்து முழுப்பக்க விளம்பரம். அதில் ஒரு மிகப்பெரிய முரண் நகை என்ன அப்படின்னு சொன்னால், அப்படி ரெண்டாம் பக்கத்தில் தினத்தந்தியில் இப்படி ஒரு விளம்பரம் இருக்குது. மொதல் பக்கத்தில் உத்தரப்பிரதேசிலிருந்து வந்திருக்கக்கூடிய கொள்ளையர்கள் தமிழ்நாட்டில் தாலி செயின்லாம் அறுத்துட்டு எதுக்கு ஃப்ளைட்டில் ஏறி தப்பிக்க போனப்ப அவங்களை பிடித்த ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த பக்கம் பார்த்தோன்னா உத்தரப்பிரதேசத்தில் சட்டம் ஒழுங்கெல்லாம் சரியாக இருக்கிறது. அப்போ சரியாக தான் இருக்குது. அங்கே இருக்கிற திருடங்களை இங்கே அனுப்பிச்சு விட்டீங்கன்னா அங்கே சட்டம் ஒழுங்கு சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் வந்து, இன்னொன்று வந்து அந்த திருடர்களுமே இன்று வந்து இன்றைக்கு என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியுமே பார்க்கிறோம். எப்படியாக இருந்தாலும் என்கவுண்டர் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்றுதான். அது குற்றங்களுக்கு எப்போதுமே முற்றுப்புள்ளி வைக்கப் போவதே கிடையாது. உத்தரப்பிரதேசத்திலே எக்கச்சக்க என்கவுண்டர் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலே அதிகம் என்கவுண்டர் நடப்பது என்ன நடக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா அது உத்தரப்பிரதேசம் தான். அதே நேரத்தில் குற்றங்களும் எங்கே அதிகமாக இருக்குதுன்னா அதுவும் உத்தரப்பிரதேசம் தான் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அதனால குற்றங்களை வந்து என்கவுண்டர்கள் மூலம் இந்த மாதிரியான மனித உரிமை மீறல் மூலம் வந்து தடுத்து விட முடியாது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். அது ஒரு பக்கம் இருக்க, இல்லை உத்தரப்பிரதேச நிலைமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, அதே தினத்தந்திர பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருக்குது. கல்யாணம் பண்ண 15 நாள் வந்து அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு. ஆகான்னு அந்த பொண்ணுக்கு வருத்தப்பட்டு பார்த்தா அந்த ஹஸ்பண்டை போட்டு தள்ளினதே அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணுக்கு ஒரு எக்ஸ் லவ் வந்துருக்கு. கல்யாணம் பண்ண விட மாட்டாங்கிறனால கூலிப்படையை வச்சுட்டு போட்டு தள்ளியிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து பயங்கர ஜாலியாக வந்து கைதாகி இருக்கிறாங்க. இதுவும் அதே உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ மக்களுடைய வரிப்பணம் எவ்வளோ வீணாகுது பாருங்க. தமிழ்நாட்டில் வந்து உத்தரப்பிரதேச அரசு விளம்பரம் தர வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அங்கே இருக்கிற உத்தரப்பிரதேச அந்த வரிக்கு கொடுத்தாதானே வந்து வரிப்பணம் வீணாகும் அப்படிங்கிறனால என்னன்னு தெரியல. அந்த மக்களை எவ்வளோ தூரம் அறியாமையில் வந்து மூழ்க வைத்திருக்கிறது Bjp அரசு அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாகத்தான் இது இருக்கிறது அப்படின்னு பார்க்க முடியும் நம்ம.
அதான் அந்த விளம்பரத்துல வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டு, பொதுமக்களுக்கு எதிரான குற்ற நடவடிக்கைகள் எல்லாமே வந்து 60% குறைச்சிருக்கோம், 100% குறைச்சிருக்கோம்னு பெரிய டேட்டா போட்டிருக்காங்க. அத்தனை 60% குறைச்சே அந்த மாநிலம் தான் வந்து தமிழ்நாட்டில் இந்தியாவுல முதல் மாநிலம்னாக்கா அப்ப அங்க எவ்வளோ தூரம் இப்ப நடக்குது அப்படிங்கறதான் யதார்த்தம்.
அதில் எவ்வளோ எஃப்ஐஆர் போடுறாங்கன்னு தெரியாது.
ஆமா, நேத்து ஒரு செய்தி வந்திருக்கு. செய்தி வந்து புகைப்படத்தோட வந்திருக்கு. அங்க வந்து உத்தரப்பிரதேசத்துல அது ரொம்ப மாமூலான செய்தியா மாறிடுச்சு. அதாவது ஒரு சிறுமிய இளம்பெண்களை வந்து கொலை செஞ்சு மரத்துல தூக்கு மாட்டி விடுறதுங்கிறது நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். நேத்து கூட அப்படி ஒரு 20 வயது பெண்ணை வந்து 2 கைகள் பின்னாடி கட்டப்பட்டு கிராமத்தோட நுழைவாயில வந்து மரத்துல கட்டி தொங்க விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க அதே அலகாபாத் நீதிமன்றத்துல இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை சூமோட்டோவா எடுத்திருக்கு. அந்த ஒரு அரசாங்கம் ஒரு மாநிலம் வந்து பாலியல் பிரச்சனையில வந்து முதலிடத்துல இருக்கு. தொடர்ந்து இது மாதிரியான சம்பவங்கள் நடக்குதுன்னா அது வழக்கா கோர்ட்டுக்கு போகும்போதுமே வந்து அந்த அலகாபாத் நீதிமன்றத்தோட நீதிபதி என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஒரு பெண்ணை ஒரு 2 பசங்க வந்து தனியா கூட்டிட்டு போய் மார்பை பிடிக்கிறது, ட்ரெஸ்ஸை அவிழ்க்கிறது அப்படின்னு சொல்லி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியிருக்காங்க. உடனே அங்க இருக்க பக்கத்து ஆட்கள்லாம் வந்து உடனே பார்த்து அந்த பொண்ணை மீட்டு அந்த 2 பேரையுமே காவல் நிலையத்துல ஒப்படைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து 2023ல 2 வருஷம் கழிச்சு இப்பதான் அந்த வழக்கு வந்து கோர்ட்டுக்கு வந்து அந்த ஜட்ஜு என்ன சொல்றாரு, மார்பை பிடிக்கிறதும் பாவாடை நாடாவை அவுக்கிறதும் வந்து ஒன்றும் ஒரு செக்ஸுவல் அசால்ட்டுக்கு இப்பெல்லாம் போவாது, ஆமா பால் வன்முறை கிடையாது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்து அது இந்தியா முழுக்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி அவங்க 2 பேர்த்தையும் அமுச்சு விட்டாரு அவர்.
பாலியல் வன்முறை கிடையாது,
இதெல்லாம் அந்த லிஸ்ட்ல வராது அப்படின்ட்டு இன்னைக்கு அப்படின்ட்டாரு.
போங்க போய் Bjp சேர்ந்துக்கங்க அப்படின்னு இருப்பா நினைக்கிறேன்.
இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கை பார்த்துட்டு இது ரொம்ப அக்கிரமமா இருக்கேன்னு சொல்லி அந்த வழக்கை சும்மோட்டோவா எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி கண்ணு முன்னாடி இப்படி ஒரு செய்தி, ஆனா ஆப்போசிட்டா வந்து யூபி வந்து முதலிடத்துல இருக்கு அப்படின்ட்டு விளம்பரம்.
அதே அலகாபாத்துக்கு தான் இந்த அவரப்பு அனுப்பிச்சிருக்காங்க.
ஆமா, டெல்லியில இருந்து
டெல்லியில இருந்து கட்டுக்கட்டா பணம் படிச்ச நீதிபதியை அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஆக மொத்தம் அந்த அலகாபாத்து ஹைகோர்ட்டே அப்படிதான் இருக்கும் போல இருக்குது.
அது
வந்து இந்த மாதிரியான இது. அப்புறமேல் மயில்கள் வந்து கண்கள் மூலமாகத்தான் இனப்பெருக்கம் செய்கிறதுங்கிற மாதிரியான கருத்துக்களை சொல்லுவது, வந்து இது மாதிரி பாலியல் வன்முறை தொடர்பாக வந்து ரொம்ப ரொம்ப அபத்தமான கருத்துக்களை சொல்வதுங்கிற நீதிபதிகள் எல்லாம் அதிகம் நிறைந்த நீதிமன்றமாக இந்த அலகாபாத் இருக்கிறது. இது கூட உத்தரப்பிரதேசத்துடைய அரசனுடைய 8 ஆண்டுகள் சாதனைகள்ல ஒரு மிக முக்கியமான சாதனையாக கூட சொல்லலாம். இந்த பாலியல் வன்முறை இந்த பற்றி பேசுகிற பொழுது பார்த்தோம்னு சொன்னால், திருப்பூர்ல வந்து நேற்று +2 தேர்வு ஆக்சுவலாக நேற்றோடு முடிந்திருக்கிறது. திருப்பூர்ல வந்து ஒரு ஸ்கூல்ல, ஒரு அரசு பள்ளியில தான் வந்து தேர்வு நடக்கிறது. அங்கே அந்த அரசு பள்ளி மாணவ மாணவிகளை தாண்டி அதுக்கப்புறம் தனியார் பள்ளி மாணவிகள் சில பேர் அதில் எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த அந்த இவருக்கான சூப்பர்வைசராக இருந்தவர் அவர் ஒரு தனியார் பள்ளி ஆசிரியர். அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா வந்து அந்த பெண்கள் வந்து பிட்டு வச்சிருக்காங்களான்னு சொல்லி சோதனை பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த தேர்வு முழுக்கவே மிக மோசமான ஒரு பாலியல் சீண்டலில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த பெண்கள் பாவம் வந்து அவங்க வந்து தேர்வுல கவனம் செலுத்தி எழுதுவாங்களா இல்லை இந்த ஆசிரியரை சமாளிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தேர்வுகளை எழுதி முடித்து விட்டு வெளியில வந்து தங்கள் பெற்றோரிடம் கதறி அழுதி இருக்கிறார்கள். அதற்கப்புறமேல் பார்த்தோம்னு சொன்னா வந்து இது வந்து காவல்துறை வந்து அவரை வந்து கைது செய்து இருக்கிறது. மிக மிக மோசமான ஒரு விஷயம். ஒரு ஆசிரியர் வந்து ஒரு தேர்வறையில் வந்து மாணவிகளிடம் வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபடுவதுங்கிறது மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம். அவர் வந்து போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வாணியம்பாடியில வந்து ஒரு பஸ், அந்த பஸ் வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஓட்டுவாங்க போல இருக்கு. நினைச்சா அந்த ஸ்டாப்ல நிப்பாட்டுறது, நினைச்சா ஸ்டாப்ல நிப்பாட்டாம இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு +2 மாணவி அவங்க தேர்வு எழுதுறதுக்கு நின்றுட்டு இருக்கிறாங்க. நிப்பாட்டாம போய் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் அந்த பொண்ணு பஸ் பின்னாலேயே வந்து கம்பியை பிடிச்சிட்டு ஓடி இருக்காங்க. அப்புறம் எல்லாருமே கூப்பிட்டு சத்தம் போட்டதுக்கு பிறகுதான் நிப்பாட்டிருக்காங்க. அந்த வீடியோவும் சமூக வலைத்தளத்தில் பரவலாக வைரல் ஆனதற்கு பிறகு வந்து அந்த டிரைவர் மீதும் கண்டக்டர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. கண்டக்டர் வந்து தற்காலிக பணியில் இருக்காங்க, அவரை நீக்கம் செய்திருக்கிறார்கள். டிரைவர் மீது வந்து சஸ்பெண்ட் பண்ணி விசாரணை, துறை ரீதியான விசாரணை நடக்கிறது. வந்து ஒரு அரசுங்கிறது நம்முடைய எந்த அரசாக, திமுக அரசாக இருந்தாலும் சரி அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, பள்ளி கல்வித்துறையில் அவ்வளவு கவனம் செலுத்துகிறதா ரொம்ப காலமாக வந்து சத்துணவுகளாக இருக்கட்டும், இலவச சீருடையாக இருக்கட்டும், இலவச பஸ் பாஸாக இருக்கட்டும், எல்லாமே கொடுத்து கொடுத்து தான் வந்து வளர்த்து வருகிறோம். ஆனால் வந்து அதை வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடங்கள்ல இருக்கக்கூடியவர்களுடைய அலட்சியத்தினாலும் அவருடைய ஆணவத்தின் காரணமாகவும் அது எவ்வளவு தூரம் வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறது. ஒரு மாணவி, அதுவும் அரசு பள்ளி மாணவி, அவங்க தேர்வு எழுதுங்கிற ஒரு கனவோட ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்கிறப்ப அங்க வந்து அந்த நிறுத்தத்துல நிப்பாட்டாம வந்து ஒரு டிரைவர் போறாருன்னா அவருக்கு எவ்வளவு தூரம் வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆணவத்தில் இருப்பார் அப்படிங்கிறது தான் இதை காட்டுகிறது. இதெல்லாம் வந்து வந்து கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு பாடம். ஏன்னா வந்து கல்விக்கு வந்து நம்ம எல்லா தமிழர்களுமே அவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் வந்து தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஒரு டிரைவருடைய அலட்சியமாக இருக்கட்டும், அல்லது ஒரு அரசு ஒரு ஆசிரியர், ஒரு தனியார் பள்ளியுடைய ஆசிரியர் ஒரு பெண்ணு வந்து படிச்சு வீட்டை விட்டு வெளியில தாண்டி வந்து படிச்சு ஒரு விஷயத்துக்கு போறப்ப இந்த மாதிரியான பாலியல் வன்முறையில ஈடுபட்டா அவங்க எப்படி வந்து வீட்டை விட்டு வெளியில வந்து இப்படியான விஷயங்களுக்கு வருவார்கள்ங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. ஆனால் என்னன்னா பெண்கள் இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அட்ரஸ் செய்து இதை வந்து ஒரு புகாராக பதிவு செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள் என்பதுதான் இதுல வந்து நமக்கு வந்து வரவேற்கத்தக்க ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. திரையுலகில் 2 மரணங்கள் மிகப்பெரிய அளவில் பலரையும் பாதித்திருக்கின்றன அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஒன்று, நேற்றே பேச வேண்டியது நம்ம தவற விட்டது வந்து உசைனி, கராத்தே வீரர் உசைனி. அவர் வந்து திரைப்படங்களிலுமே நடித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக அவருடைய சொந்த ஊர் மதுரை. எங்கள் திண்டுக்கல்ல தான் முத முதல்ல அவர் வந்து கராத்தே ஸ்கூல்லாம் வைத்து நடத்தி கொண்டார். கராத்தே பயிற்சியெல்லாம் அளித்து கொண்டிருந்தார். எனக்கு சின்ன வயசுல ரொம்ப ஒரு மெல்லிய புகைமூட்டமாக நினைவிருக்கிறது.
புன்னகை மன்னன் திரைப்படத்தில் தான் அவர் முதல் முதல்ல அறிமுகமானார். அப்போ வந்து அவர் புன்னகை மன்னன் ஸ்பெஷல் புகழ் அப்படின்லாம் சொல்லிட்டுலாம் அறிமுகம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய வினோதமான விஷயங்கள் அவர் வந்து கராத்திலிருந்து வில்வித்தை வரைக்கும் பல விதமான விளையாட்டுகள்லாம் அவர் தேர்ச்சி பெற்றவர். அதிமுகவினுடைய ஒரு தீவிரமான ஒரு ஆதரவாளர், ஜெயலலிதா அந்த காலகட்டத்தில் தீவிரமான ஆதரவாளராக இருந்தார். ரத்தத்தை வைத்து ஜெயலலிதாவுடைய சிலையை உருவாக்குவது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணார். அவருடைய கருத்துக்கள் பல கருத்துக்கள் வந்து ஒரு வினோதமான கருத்துக்களாகலாம் இருக்கு. அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத பல கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்கார். அது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அவர் இந்த விளையாட்டுத்துறை அப்படிங்கிற ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு ஈடுபாடை கொண்டவராக இருந்தார். எதிர்பாராத விதமாக ரத்த புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு அவர் மிகப்பெரிய அளவில் உடல் நலிவுடைந்து மருத்துவமனையில் இருந்தார். அப்போ கூட அவருடைய கடைசி கட்டத்துடைய 2 பேட்டிகள் வந்து பயங்கர வைரலானதை பார்த்தோம். ஒன்று வந்து விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து அந்த துறையின் மூலமாக அவருக்கு 5 லட்சம் ரூபாய் வந்து அந்த மருத்துவ செலவுக்காக வழங்கினார். அதை கூட அது நன்றி. அவர் வந்து அது வேற எங்கேயுமே ஊடகங்களை செய்தியாகவே வராத ஒரு சூழல்ல அவரே வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். வந்து நான் வந்து இத்தனைக்கு வந்து ஒரு அதிமுகவை சேர்ந்தவர், ஒரு விளையாட்டு வீரர் பாதிக்கப்பட்டிருக்கவங்க வந்து இப்படி கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவரை வாழ்த்தி ஒரு வீடியோ. அதே மாதிரி அவர் இறப்பதற்கு முதல் நாள் வந்து தன்னுடைய உடலை வந்து இதுக்கு மருத்துவக் கல்லூரிக்கு வந்து தானமாக கொடுத்ததை பற்றியுமே அவர் ஒரு வீடியோவுமே வந்து பேசியிருந்தார். உண்மையிலே வந்து மனம் நெகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில் இருந்தது. எனவே அவருக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வோம். அவர் சார்ந்தவர்களுக்கும் நம்முடைய அஞ்சலிகளையும் இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்வோம். நேற்று யாருமே எதிர்பாராத விதமாக இயக்குனர் பாரதி ராஜாவுடைய மகன் மனோஜ், ஒரு நடிகராகவும் இயக்குநராகவும் இருந்தவர், அவர் வந்து மரணமடைந்திருக்கிறார் என்பதுமே பலரையும் அதிர்ச்சியடைய செய்த ஒன்று. ஏன்னா அவருடைய வயது 48 வயது தான். 48 வயதில் அவர் மரணமடைந்திருக்கிறார். இயக்குனர் பாரதி ராஜா அவர் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய இளவயது ஒரு மகன் அவர் வந்து மரணமடைந்திருக்கார் என்பது உண்மையிலேயே வந்து ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு புத்திர சோகத்தை தான் அவருக்கு ஏற்படுத்தும் என்றே சொல்லலாம். தாஜ்மஹால் அவர் முதன் முதலாக வந்து நடிகராக அறிமுகமானார். தொடர்ச்சியாக வந்து அவரை வந்து ஒரு மிகப்பெரிய நடிகராக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பாரதி ராஜா பல முயற்சிகள் எடுத்தாலுமே கூட அது பெரிய அளவில் அவருக்கு வந்து வெற்றிகளை அளிக்கவில்லை. அவருக்கு வந்து இயக்குநராக வேண்டும் என்கிற ஒரு கனவுமே அவருக்கு இருந்தது. சமீபத்தில் அவர் இயக்கியும் ஒரு படம் வந்தது. அதுவுமே இளையராஜாவுடைய இசையில தான் படம் வந்தது. அதுவுமே மிகப்பெரிய வெற்றி அவருக்கு தரவில்லை. அவர் வந்து கடைசியாக மாநாடு திரைப்படத்தில் வந்து அவர் நடித்தது பலரை வந்து கவனத்தை ஈர்த்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். வந்து அப்படி ஒரு சின்ன வயதில் வந்து 48 வயது அப்படிங்கிறது வந்து இறப்புக்கான ஒரு வயது இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அவர் மாரடைப்பினால் இறந்திருக்கிறார் என்பது உண்மையிலேயே இயக்குநர் பாரதி ராஜாவுக்கும் சரி, மனோஜின் நண்பர்களுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய பேரிடியாகவே இருக்கும் என்று சொல்லலாம். அவர்களுக்குமே நம்முடைய ஆழ்ந்த அஞ்சலிகளையும் ஆழ்ந்த இரங்கல்களையும் நாம் பதிவு செய்து கொள்வோம். ஓகே, நிறைய விஷயங்கள் இன்றைக்கு பேசி இருக்கிறோம். இந்த டாஸ்மார்க் மீது அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டு குறித்த ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. டாஸ்மார்க் ஊழியர்கள்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் சித்திரவதை செய்தார்கள்ங்கிற ஒரு விஷயங்கள்லாம் பரபரப்பாக பேசப்பட்டு அது குறித்த ஒரு கண்டனத்தையுமே கூட வந்து உயர்நீதிமன்றம் வந்து தெரிவித்திருக்கக்கூடிய சூழல்ல அந்த நீதிபதிகள் இந்த வழக்குகளை விசாரிப்பதற்கு விருப்பமில்லை என்று சொல்லி விலகி இருக்கிறார்கள். இது வந்து உண்மையிலேயே வந்து பல கேள்விகளை பொதுமக்கள் மத்தியில் எழுப்பி இருக்கிறது. ஏன் வந்து இந்த நீதிபதிகள் அமலாக்கத்துறைக்கு எதிராக கண்டனங்களை எழுப்பி இருக்கிற நேரத்தில் அவர்கள் விலக வேண்டிய சூழல் ஏன் ஏற்பட்டது? வேற ஏதாவது நிர்பந்தம் நீதித்துறைக்கு வருகிறதா, வெளியிலிருந்து வருகிறதா அப்படிங்கிற கேள்விகளுமே இருக்கிறது. இதற்கெல்லாம் பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு கண்டிப்பாக அமலாக்கத்துறைக்கும் சரி மத்திய அரசுக்கும் சரி இருக்கிறது என்று சொல்லலாம். இது இந்த வழக்கினுடைய வழக்கு போகக்கூடிய திசையை வந்து பாதிக்குமா அப்படிங்கிற கேள்வியுமே இருக்கிறது. அதை வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்களை நாம் மீண்டும் உரையாடுவோம். தேர்தல் வரக்கூடிய சூழல் இருப்பதற்கு இருக்கிறது. இன்னும் ஒரு ஆண்டு தான் இருக்கிறது. ஒரு ஆண்டு 2 மாதம் இருந்தாலுமே கூட இப்போதே வந்து தேர்தலுக்கான அறிகுறிகள் வந்து களை கட்ட ஆரம்பித்து விட்டன அப்படிங்கிறத பார்க்கணும். யார் யாருடன் கூட்டணி, இப்போதைக்கு அதிமுக Bjp கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. தாவேக்கு என்ன செய்ய போகிறது 28ஆம் தேதி பொதுக்குழு அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கின்றன. தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்களை உரையாடுவோம். தொடர்ச்சியாக மாடர்ன் தமிழ்நாடு யூடியூப் சேனலோட தொடர்பு எண்கள். முச்சந்தி ஷோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
Modern Tamilnadu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூடியூப் மாதிரியே X, Insta, Facebook, WhatsApp தளங்களையும் நமக்கான பேஜஸ் இருக்கு. அந்த பேஜஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அங்கேயும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி.